இங்க என்ன நடக்குது? காலையில என்ன இவ்வளவு சத்தம்?
காலையில நான் சத்தம் போடல. உன் யூஸ்லெஸ் ஹஸ்பண்ட் தான் சத்தம் போட வைக்கிறான். உன் முட்டாள் தாத்தா தான் இவனை உனக்கு ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அது மட்டும் என் இஷ்டப்படி நடந்திருந்தா அப்பவே இவனை உதைச்சு வெளியில தள்ளி இருப்பேன்.
அபினவ், நீ எங்க வேணா போ. ஆனா முதல்ல இவங்க வேலைய முடிச்சிட்டு போ.
இல்ல அனன்யா, I'm sorry, நான் போயே ஆகணும்.
அவன் அங்கிருந்து கிளம்புகிறான். இதை பார்த்த ஷர்மிளாவின் கோபம் உச்சத்தை அடைகிறது. அபினவ் தன் மாமியாரின் கோபத்திலிருந்து எப்படி தன்னை காப்பாற்றப் போகிறான்? அபினவ் இன்று அவளின் கோபத்தால் பிரச்சனையில் சிக்கப் போகிறானா? சிறிது நேரம் கழித்து அபினவ் சென்னையின் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் சாஃபயரை அடைகிறான். ஆனால் அங்கேயும் அவனை யாரும் சரியாக வரவேற்கவில்லை.
பிச்சைக்காரா, உன் பாக்கெட்ல ஒரு பைசா கூட இல்ல. எதுக்கு இங்க வந்த? சாப்பிடவா? இங்க தண்ணி வாங்கவே உன் வீட்டை எழுதி கொடுக்க வேண்டியிருக்கும். புரிஞ்சுதா? இப்போ இங்கிருந்து கிளம்பு.
அபினவின் செருப்புகள் தேய்ந்து போயிருந்தன. அவனது சட்டை கிழிந்திருந்தது. ஹோட்டல் செக்யூரிட்டி அவனை தடுத்து நிறுத்தி அவனது நிழல் கூட ஹோட்டல் மீது விழவிடவில்லை.
முழு வீடியோவை pocket FM tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.